இப்போ நம்ம டாப் பிரையாரிட்டி வந்து உயிரை காப்பாத்துறது டேஞ்சரான சிச்சுவேஷன் கிராமத்தை ஃபுல்லா வீடை பூட்டிட்டு வெளியில வந்துரு சொல்லுங்க சரிங்க சார் நீங்க அப்புறமா எங்க ரிலீஃப் சென்டர் போட்டு போறது என்ன சாப்பாடு போடுறதுங்க பின்னாடி பாத்துருக்கோம் ஹலோ சார் வணக்கம் சார் வணக்கங்க உங்களுக்கு வந்து தாமிரபரணி ரிவர் ஓரமா எத்தனை வில்லேஜ் வருது ஒரு பதினஞ்சு வில்லேஜ் வருது சார் பதினஞ்சு வில்லேஜ் வருதா எவ்வளவு இருக்கும்

கொஞ்சம் புரிஞ்சுக்குவாங்க ரொம்ப மோசமா இருக்கு சரிங்க சார் சரிங்க சார் வரேன் வரலன்னா யார் சொன்னாலும் கேட்காதீங்க எல்லாரையும் வலுக்கட்டாயமா வெளியேற்றுங்க எல்லாரையும் வலுக்கட்டாயமா நீங்க நான் மகளிர் திட்டம்லயும் சொல்லிருக்கேன் ஏடி பஞ்சாயத்து கிட்ட தலைவர் வார்டு மெம்பர் எல்லாம் சொல்ல சொல்லியிருக்கேன் என்ன வண்டி எல்லாம் கூப்பிட்டு போய் எல்லாரையும் அந்த கிராமத்தை ஃபுல்லா வீட பூட்டிட்டு வெளியில வந்துட சொல்லுங்க சரிங்க சார் சரி நீங்க அப்புறமா எங்க லிப்ட் ரிலீஃப் சென்டர் போட்டு போறது என்ன சாப்பாடு போடுறதுங்கிறது பின்னாடி பாத்துக்குவோம் சரிங்க சார் சரிங்க சார் இப்போ நம்ம டாப் ப்ரையாரிட்டி வந்து உயிரை காப்பாத்துறது தான் சரிங்க சார் சரிங்க ரொம்ப டேஞ்சரான சுச்சுவேஷன் சரிங்க சார் இதுக்கு மேல எனக்கு எவ்வளோ இதை வந்து எவ்வளோ முக்கியங்கிறத சொல்ல முடியல சரிங்க சரிங்க சார் சரிங்க சார் சரி இமீடியட்டாக பண்ணுங்க உங்கள் ஸ்டாஃப் இன்வால்வ் பண்ணுங்க சரிங்க ஆர்டிஓட்ட கோஆர்டினேட் பண்ணிக்கோங்க மகளிர் திட்டம் பஞ்சாயத்து தலைவர் எல்லார்ட்டையும் பேசுறீங்க பஞ்சாயத்து தலைவர்கிட்ட உடனே பேசுங்க அங்க இருக்கக்கூடிய வார்டு மெம்பர் எல்லார்ட்டையும் உடனே பேசுங்க சரி இப்ப யார் யார் இருந்தோ நம்ம அந்த பதினஞ்சு வில்லேஜ் இருக்கு இல்லையா சார் ரெண்டு கிலோமீட்டர் மூணு கிலோமீட்டர் இல்லாத தாண்டி கூட வருங்க சொல்ல முடியாதுங்க சரிங்க சார் சரிங்க சார் கொஞ்சம் இம்மிடியா என்ன ஒரு லட்சம் வர போகுது சரிங்க சார் நமக்கு இன்னும் ஒரு நாலு மணி நேரம் டைம் இருக்கு அதிகபட்சமா சரிங்க சார் அதிகபட்சமா நாலு மணி நேரம் அவ்வளோதான் சரி சரிங்க சொல்லிடுங்க ஊருக்குள்ள ஊருக்குள்ள தண்ணி வர போதுன்னு சொல்லிடுறேங்க சரிங்க சார் சரிங்க சார் நூறு சதவீதம் ஊருக்குள்ள தண்ணி வர போது இதுல எந்த சந்தேகமும் கிடையாது சரி மழைனால கிடையாது சார் மழைனால கிடையாது டேம்ல இருந்து தரந்த தண்ணினாலன்னு சொல்லிருங்க சரிங்க சார் சரிங்க சார் ரைட் கொஞ்சம் இமிடியட்டா சரி உடனே ஆக்ட் பண்ணுங்க சரிங்க ரைட் சரி தேங்க் சார் டைம் இல்லை கொஞ்சம் பிஷ் டா சரிங்க சரிங்க